கருப்பா கருப்பா அங்கே இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே, மகாலிங்க மாளிகை பாற கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. வெள்ள நல்ல குதிரை மேல வீச்சருவா கையிலேந்தி வேட்டையாட வாரார். அங்கே கோட்டை கருப்பசாமி அங்கே இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. மலையா மலை அழகா மாமரங்கள் உண்டு பண்ணி, மலையா மலை அழகா மாமரங்கள் உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறாரே தெய்வமான கருப்பசாமி அங்கே இடி முழங்குதே, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. கருத்த முத்து என்ன போல வடிவழகன் கருப்பர்சாமி, கருத்த முத்து என்ன போல வடிவழகன் கருப்பர்சாமி செவத்த துண்டு தலையில் கட்டி தேடி வேடை வேட்டையாடி வாரார். செவத்த துண்டு தலையில் கட்டி தேடி வேட்டையாடி வாரார். கருத்த முத்து என்ன போல வடிவழகன் கருப்பர்சாமி செவத்த துண்டு தலையில் கட்டி தேடி வேட்டையாடி வாரார். அங்கே இடி முழங்குதே, கருப்பர் சாமி தங்க கலசம் மின்னுதே. தண்டை கையிலேந்தி ஆடி வாரான் கருப்பேன், அருவா மேல நின்னு ஆடி வாரான் கருப்பேன். தண்டை கையிலேந்தி ஆடி வாரான் கருப்பேன், அருவா மேல நின்னு ஆடி வாரான் கருப்பேன். கோண நல்ல கொண்ட போட்டு கோத்த முத்து பல்லழகே, கோண நல்ல கொண்ட போட்டு கோத்த முத்து பல்லழகே கொடிய வேட்டையாடியலோ வாரார் அங்கே கருப்பசாமி. கோண நல்ல கொண்ட போட்டு கருப்பா, கோண நல்ல கொண்ட போட்டு கோத்த முத்து பல்லழகேன் கொடிய வேட்டையாடியல்லோ வாரார் அங்கே கருப்பர்சாமி. அங்கே இடி முழங்குதே, கருப்பர் சாமி தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே, கருப்பர் சாமி தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே, கருப்பர் சாமி தங்க கலசம் மின்னுதே.